கார்த்தி, எப்படிடா இருக்க?
நான் நல்லா இருக்கேன்.
ம் அப்புறம் லைஃப்ல எப்படி போகுது?
அப்புறம் ஏதோ அப்படியே போயிட்டு இருக்கு.
ஆஹா.
அப்புறம் மாப்பிள்ள எல்லாம் பார்த்தாச்சா?
சரிம்மா, நான் வைக்கிறேன். ம், இது நம்ம செல்வி அக்கா மகள்ல. யாத்தே, நான் என்னத்த சொல்ல, இதெல்லாம் படிக்க அனுப்புனா எம்பிட்டு வேலையை பார்க்கணும் பாரு. எவனே தெரியல, அவனை கையை குலுக்கி வேற சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிறா. நானத்த சொல்ல, இதுக்கெல்லாம் படிச்சு இப்ப தாய் தகப்பன் பேரை காப்பாத்தணும் பார்த்தா நார வச்சு போடுங்களாட்டு இருக்கு. மூஞ்சியும் முகர கட்டையும் பாரு, பொம்பளை பிள்ளை. சை.
சரி ஓகே, அம்மா மாவு பாக்கெட் வாங்கிட்டு வந்து தோசை சொன்னாங்க, நான் போய் பாக்குறேன்.
சரி ஓகே, பாய்.
பைடா.
இங்க வா.
ம்
என்ன வீட்ல எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க அப்பன் காசை வாங்கிட்டு போன் பண்ணா போன் எடுக்க மாட்டேன்றான்.
நான் அடுத்த மாசம் தரேண்ணா.
நீட்டி காசு வாங்கி திங்கும் போது நல்லா இருந்ததா?
இங்க பாருங்க, தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. அதான் அடுத்த மாசம் தரேன்னு சொல்றேன்ல.
சோத்துல உப்பு போட்டு தான் திங்கிறீங்களா இல்ல வேற எதனாவது திங்கிறீங்களா?
யோ, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. சோறு கீருன்னு பேசுற வச்சுக்காத, வயசுல மூத்தவன் கூட பார்க்க மாட்டேன். சை, என்னதான் ஆளுங்களும்.
பொண்ணா இது, கொஞ்சம் கூட வயசு வித்தியாசம் பேசிட்டு இருக்கு. பார்க்க அவங்க அப்பா மாதிரி இருக்கு, அவரை போய் இப்படி பேசிட்டு இருக்கா. நான் கூட என்னமோ நினைச்சேன். சை.
ஏ ரேஸ்மா, ஏய் ஏன் அழுவுற?
இல்லண்ணா, அப்பா ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கியிருந்தாரு, அது கரெக்டான டயத்துல கொடுக்க முடியல. ரொம்ப தப்பா பேசிட்டாங்கண்ணா. சரி வரேண்ணா.
சரிம்மா, பார்த்து போ, கால் பண்ணு.
ம்
தெரியும்டி, நீ போட்ட சீனுக்கு எவங்கிட்டயாவது இப்படி கண்ணை கசிட்டு நிப்பேன்னு. சாவடி.
இதாங்க உலகம். நம்ம சுத்தி இருக்கவங்களுக்கு நம்ம என்ன சூழ்நிலையில இருக்கோம்னு தெரியாது. ஆனா அதை தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயும் ஆயிரம் பேர் ஆயிரம் விதமா பேசிடுவாங்க. நாலு பேர் நாலு விதமா பேசுறதுனால நம்ம யாருக்கும் தரம் குறைஞ்சு போக மாட்டோம். நம்ம வாழ்க்கையில எது சரி எது தப்புங்கிறது நமக்கு தான் தெரியும். ஆனா ஒரு உண்மை என்னன்னா, நம்மளை பத்தி தெரியாதவங்க நம்மளை புரிஞ்சுக்கலைன்னா வருத்தம் இல்ல. ஆனா நமக்கு தெரிஞ்சவங்களே நம்மள.